இளம் பெண்களுக்கு இலக்கவியல் கல்வி அறிவு, தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்பம் ஐசிடியில் திறன்களை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் தீவிரப்படுத்தப்பட வேண்டும் என்று தொடர்பு துணை அமைச்சர் தியோ நீ சிங் வலியுறுத்தினார். விரைவான தொழில்நுட்ப வளர்ச்சிகளுக்கு ஏற்ப எதிர்கால வேலை சந்தைக்கு தயாராகுவதற்கு தரமான கல்வி மற்றும் பொருத்தமான பயிற்சிக்கான அணுகலை அவர்கள் கொண்டிருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
And in this context, supporting women and girls in I C T becomes even more crucial. Empowering women and girls in STEM is not just about equality, but it is also about unleashing the untapped potential that can drive innovation and economic growth.
வியாழக்கிழமை கோலாலம்பூரில் மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையம் எம் சி எம் சி ஏற்பாட்டிலான ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஐசிடி துறையில் பெண்கள் எனும் கலந்துரையாடலை தொடக்கி வைத்து உரையாற்றும் போது தியோ அவ்வாறு கூறினார். கடந்த ஆண்டின் தரவுகளின்படி ஐஸ்லாந்து, நெதர்லாந்து மற்றும் அமெரிக்கா போன்ற பல நாடுகள் ஸ்டெம் துறைகளில் பெண்களை ஊக்குவிப்பதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை செய்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். இதனிடையே ஐசிடியின் எதிர்காலத்தை வடிவமைக்க பாலினம் பாராமல் அனைவருக்கும் கல்வி அறிவு மற்றும் இலக்கவியல் திறன்களை அணுகுவதை உறுதி செய்வதில் தமது தரப்பு கடப்பாடு கொண்டுள்ளதாக எம் சி எம் சி நிர்வாக இயக்குநர் டத்தோ முகமது அலி அனாஃபியா முகமது யூனுஸ் தமது வரவேற்புரையில் தெரிவித்தார்.
Recruited and trained more than eleven thousand volunteers since its launch, its, it launched its program back in twenty sixteen. Today, M I V has already reached millions, emphasizing critical thinking online, empowering more tech-savvy individuals to share their knowledge with communities.
அந்த கலந்துரையாடல் நிகழ்வு தொழில்துறை தலைவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் உட்பட முன்னூறு பங்கேற்பாளர்களை ஈர்த்தது.